வணக்கம், Lalitha Tailors. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஈஸியான முறையில் ப்ளவுஸ் கட்டிங் நம்ம இப்படி தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி ப்ளவுஸ் தைக்கிறது இல்லை கட்டிங் வந்து ரொம்ப கஷ்டம் இல்லாத ரொம்ப ஈஸியானது தான். என்னென்னா நம்ம சொல்லித்தர முறையை வந்து நீங்கள் ஈஸியாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நிறைய பேர் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. அது எப்படின்னா சும்மா மெஷர்மெண்ட் எடுத்து இவ்வளோ டெபிட் பண்ணோம், இவ்வளோ கூட்டணும், அந்த மாதிரிலாம் உங்களுக்கு சொல்லித்தரவே ரொம்ப கஷ்டமாக தான் தெரியும். ஆனால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நான் சொல்லித்தர மெத்தடை ஃபாலோ பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மாதிரி அனைத்து விதமான மாடலும் சரி, அனைத்து விதமான ப்ளவுஸ் கட்டிங்கும் சரி, அதே மாதிரி ஷர்ட் கட்டிங், அனைத்து கட்டிங்கும் உங்களுக்கு இதில் அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். எல்லாமே ஈஸியான முறையில் இருக்கும். நீங்கள் டைலர் ஆக்கணும் விருப்பப்பட்டால் இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு எல்லா வேலையும் கற்றுக்கலாம். நான் A to Z churidar, blouse, pant, blouse cutting, அனைத்து விதமான ப்ளவுஸ் கட்டிங்கும் இந்த வீடியோவில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இதை பார்த்தாவே நீங்கள் சூப்பர் டைலர் ஆகிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது லைனிங் ப்ளவுஸ் தான். லைனிங் தான் ஃபஸ்ட்டு கட் பண்ண போகிறோம். இதுக்கு அந்த அளவு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த அளவு ப்ளவுஸை போட்டு முதல்ல அளவு எடுத்துங்க. அதனுடைய அளவெல்லாம் மெஷர்மெண்ட் ஆல்ரெடி எடுத்து உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கங்க. நீங்கள் முதல்ல எடுக்க வந்து பாடி லூஸ் தான். பேக்கு உள்ளே இருக்கிற பீஸெல்லாம் நல்லா எடுத்து விட்டுங்க. ஏன்னா மடித்து அயன் பண்ணியிருப்பாங்க, அது உள்ளுக்கு பஞ்சிட்டுங்க. அப்படியே எடுத்திங்கன்னா அளவு கரெக்டாக வராது. நல்லா மடிப்பெலாம் எடுத்து விட்டு எடுத்தால் தான் அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், 17.25 பேக் அளவு. அதை ஒரு பக்கத்தில் எழுதி வச்சுங்க, இல்லை ஒரு அட்டை இருந்தால் ஒரு பேப்பர் பேனா எடுத்து எழுதி வச்சுங்க பக்கத்தில், ஈஸியாக இருக்கும். இல்லை டீஸ் எடுத்து துணி அந்த லைனிங்கில் கூட எழுதிங்க வருமா. இப்போ சொல்கிற அளவு சொல்கிற மாதிரி 11, கழுத்தளவு 6, லைனிங்லேயே ஓரமாக எழுதி வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும். அதை பார்த்து ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். அதில் ஆமல் உள்ள துணி மஞ்சளாக எடுத்து விட்டு ஆமல் அளவு பக்காவாக அதையும் அளவு எடுத்துங்க. இது பேசிக்காக எல்லா ப்ளவுஸுக்கும் எடுத்து தான் நீங்கள் தைக்கணும். அப்போ தான் அந்த ஆமெல்லாம் கரெக்டாக உட்காரும் உங்களுக்கு. இது எழுதி வச்சுக்கிட்டு இப்போ ஃப்ரண்ட்டையும் அளவு ஏற்றுங்க. ஃப்ரண்ட்டு ஒரு பகுதி அளவு எடுத்தால் போதும். ஊக்குப்பட்டி சைடு 8 இன்ச்சு.
ப்ளவுஸை ஓரம் வச்சுடுங்க. அடுத்ததாக லைனிங் பிட்டை ஸ்ட்ரைட் பண்ணிங்க. பீஸ் கிராஸ் இருந்தால் ஸ்ட்ரைட் பண்ணிக்கிட்டு அதை கட் பண்ணி எடுத்துங்க. பேக் எடுத்துங்க. மார்க் பண்ணிங்க. டாட்டுக்கு அரை இன்ச்சு விட்டு தான் மார்க் பண்ண. நீங்கள் மார்க் பண்ணது 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா உள்ளே பிடிக்க துணி. இது கழுத்து. இது சென்டர் பகுதி, ஷோல்டருக்கு சென்டராக பிடிச்சி ஹைட்டு அரை இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிங்க. இது சைடு பகுதி, அந்த இடுப்பு பிடிச்சி மார்க் பண்ணிங்களா, கரெக்டாக அதுக்கு நேராக போட்டு அந்த இடுப்பு பகுதி வச்சு அதே மாதிரி மேலே அரை இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணதுக்கு நேராக ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிங்க. முதல்ல கழுத்து மார்க் பண்ணிங்க. 6 இன்ச்சு எடுத்துங்க, அதில் பாதி 3, 1/4 இன்ச்சு குறைச்சி வச்சுங்க, 2.75. அதே மாதிரி 2.75 கீழ்ப்பகுதி மார்க் பண்ணிங்க. இப்போ ஷோல்ட்ரு 11, அதில் பாதி 5.5, அரை இன்ச்சு சேர்த்து 6 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. அதே 6 இன்ச்சு சைடுக்கு நேராக மார்க் பண்ணிங்க. இந்த மாதிரி அளவு எடுத்து பண்ணும்போது தான் உங்களுக்கு ஃபிட்டிங்காக வரும் ப்ளவுஸு, எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லாமல் கரெக்டாக வரும். இது பாடி லூஸ் 17.25 இல்லைங்களா, அதை ரெண்டாக மடிச்சு போட்டால் உங்கள் அளவு வந்துடும் உங்களுக்கு. அதை மார்க் பண்ணிங்க. அதே மாதிரி அங்கே 2 இன்ச்சு வச்சு அதே மார்க் பண்ணிட்டீங்க.
16 8 இன்ச்சு வரும், 17னா 8.5 இன்ச்சு வரும். 8.5 இன்ச்சு ஒரு புள்ளி இல்லையா? இந்த மாதிரி கணக்கு பண்ணி நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரண்ட் அளவு எடுத்துருப்பீங்க 8 இன்ச்சு, அதை அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிங்கன்னா சென்டராக வந்து இதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் கரெக்டாக வரல, டிஸ்டன்ஸ் வருது. அப்போ அந்த மார்க்குக்கும் இந்த மார்க்குக்கும் சென்டர் மார்க் பண்ணிக்கங்க. இந்த மார்க்கெல்லாம் ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு இது எதுக்குன்னா ஃப்ரண்ட்டு உக்காரத்துக்கு அங்கேருந்து ஆஃப் இன்ச்சு விட்டு தான் நீங்கள் கனெக்ட் பண்ணணும். ஃப்ரண்ட்டுக்கு மார்க் பண்ணி முன்னாடியே அதை கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு தனியாக நீங்கள் கனெக்ட் பண்ணியிருக்குன்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி ஃப்ரண்ட்டுக்கும் நீங்கள் சேர்த்து கனெக்ட் பண்ணிட்டீங்க. இது பேக் ரவுண்டுக்கு ஒரு 3/4 இன்ச்சு வச்சா போதும், அந்த ரவுண்டு அகலமாக வந்துடும். அதே மாதிரி ஆமல் சைடு 1 இன்ச்சு வைங்க, கரெக்டாக வரும். வச்சு ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கு வந்தான். ஏற்கனவே அளவு எடுத்துருப்பீங்க, அந்த அளவை போட்டு பாருங்கள். 7.75 வருதான்னு பாருங்கள். 7.75 வரல. செக் பண்ணும்போது 1/4 இன்ச்சு கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம எடுத்து அளவு எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு உடனே கட் பண்ணக்கூடாது. கட்டிங் பண்ணும்போது நம்ம செக் பண்ணி தான் ஆகணும். செக் பண்ணும்போது ஒன்று சைடு எதாவது மிஸ் ஆகிருக்கலாம், இல்லை அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸே கூட மிஸ் ஆகிருக்கலாம். அப்படின்றப்ப 1/4 இன்ச்சு வச்சா 1/4 இன்ச்சு அங்கேருந்து இறக்கிக்குங்க. சைடில் இறக்கி மார்க் பண்ணும்போது அந்த அளவு கரெக்டாக வந்துடும். ஏற்கனவே வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இன்னும் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். ஒரு ப்ளவுஸை எடுத்தோம் கட் பண்ணோம் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கணும், அந்த அளவெல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிட்டு தான் நம்ம கட் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ கழுத்து பகுதியை கட் பண்ணி வச்சு ஷோல்டர் கட் பண்ணிக்கோங்க. ஆமுல் பகுதியை கட் பண்ணிக்கங்க. அவ்வளோதாங்க பேக்கோட வேலை முடிஞ்சிச்சு.
இப்போ சைடில் துண்டு பீஸில் முதல்ல ஸ்டிப்புக்கான பீஸை கட் பண்ணி எடுத்துருங்க. ரெண்டு பீஸையும் ஒன்றா போட்டு முதல்ல ஃப்ரண்ட்டு பகுதியை போட்டு அரை இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிங்க. அப்புறம் அந்த லென்த் இருக்குங்களா, லென்த்தை போட்டு மார்க் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து 2 இன்ச்சு சைடில் விட்டுருங்க. 1.5 இன்ச்சு விட்டால் போதும். எதுக்கு 2 இன்ச்சு வேணும்னா நீங்கள் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஸ்ட்ரைட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி சைடில் இல்லை மார்க் பண்ணிங்கன்னா அதே இடத்துல வந்து சைடுக்கு அரை இன்ச்சு விடுங்க. அப்புறம் ரெண்டாக மடிச்சு போட்டு சென்ட்ரு பகுதி அதே மாதிரி அரை இன்ச்சு மார்க் பண்ணும்போது அந்த பட்டி அளவு உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டியை நீங்கள் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது ஃப்ரண்ட்டு தான். ஃப்ரண்ட்டு எப்படி ஈஸியாக இருக்க போது பாருங்கள். பேக்கை ரெண்டு பீஸையும் ஒன்றா போட்டு எந்த ஒரு துணியும் விட தேவையில்ல. ஃப்ரண்ட்டில் ஒட்டியே அந்த துணி ஃப்ரண்ட்டில் எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் ஒட்டியே போட்டுங்க. ஒட்டி போட்டு அந்த பேக்கோட அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. இது சைடில் மட்டும் ஒரு 1 இன்ச்சுக்கு வளர்த்தி விட்டு சைட்லேருந்து கிராஸ் பண்ணி எடுத்துங்க. அது ஏன்னா ஃப்ரண்ட்டு டாட் எடுக்கும்போது டாட் பிடிக்கும்போது உட்காரும். ஏற்கனவே வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது எப்படி ஈஸியாக இருக்குது பாருங்கள். பேக்கை போட்டு அப்படியே இன்னொரு பேக் எடுக்கிற மாதிரி சைடு பகுதி அப்படியே கட் பண்ணி எடுத்துங்க. அந்த பட்டிக்கு நேராக மட்டும் ஒரு 1 இன்ச்சு வளர்த்தி விட்டால் போதும். சேமாக இருக்காது, அப்படியே பேக் ஃப்ரண்ட்டுக்கும் பண்ணிங்க.
அப்படியே ஃப்ரண்ட்டு நெக்கை போடுறீங்க. மேலே பிடிக்கலாம், துணி விட தேவையில்ல, ஒட்டியே போடுங்க. இது பைப்பிங் நெக்குன்றதால 1/4 இன்ச்சு தான் பிடிப்போம். அதான் நீங்கள் ஒட்டியே மார்க் பண்ணிக்கலாம், எந்த ஒரு இதுவும் தேவையில்ல. ஒரு 1 இன்ச்சு துணி உங்களுக்கு நீங்கள் அளவு ப்ளவுஸ் உள்ளே போயிருக்கோம், அதை அப்படியே மார்க் பண்ணிங்க. நீங்கள் அந்த 1 இன்ச்சு எதுக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு 1 இன்ச்சு வளர்ந்து வந்திருக்கு ஒரு டவுட் இருக்கும். இப்போ சொல்கிறேன் பாருங்கள், ஃப்ரண்ட்டு முடிஞ்சதும் சொல்கிறேன் உங்களுக்கு. இது ஃப்ரண்ட்டுக்கான அளவு மார்க் பண்ணிங்க. மேலே பிடிக்க அரை இன்ச்சு, கீழ்ப்பகுதி பிடிக்க அரை இன்ச்சு, டாட் பிடி பண்ணுங்களா அதுக்கு அரை இன்ச்சு, டோட்டலாக 1.5 இன்ச்சு வருங்க. புரியணுன்றதுக்காக தான் அரை இன்ச்சு அரை இன்ச்சு போட்டு காட்டினேன் பாருங்கள். அந்த ஃப்ரண்ட்டு டாட் இருக்குங்களா, டாட் பகுதி உள்புறமாக பாருங்கள். அவர் எங்கே கச்சா வச்சுக்க அந்த கச்சாவோட வச்சு மார்க் பண்ணிங்க. இது ஃப்ரண்ட்டு பக்கமாக எடுத்து அந்த மார்க்குக்கான டாட்டுக்கான மார்க்கை கீழ் மார்க் பண்ணிங்க. இது சைடு அந்த டாட்டுக்கு நேராக வச்சு மேலே பிடிக்க அரை இன்ச்சு விட்டுருங்க. அது மாதிரி கீழே அரை இன்ச்சு பிடிக்க விட்டு மார்க் பண்ணிங்க. அந்த சென்ட்ரு மார்க் பண்ணியிருப்பீங்களே, அங்கேருந்து ஃப்ரண்ட்டில் அரை இன்ச்சு விட்டு அரை இன்ச்சு விட்டுருங்க. அந்த அரை இன்ச்சிலேருந்து தள்ளி வச்சு அந்த சென்ட்ரு மார்க்கு சென்ட்ரு டாட்டுக்கு மேலேருந்து மார்க் பண்ணிட்டீங்க. அது மாதிரி சைட்லேருந்து மார்க் பண்ணிட்டீங்க. 3 இன்ச்சுங்க சைட்லேருந்து, அதே 3 இன்ச்சு கீழே வச்சு மார்க் பண்ணிங்க. மேலே ஸ்ட்ரைட் மார்க் பண்ணவே கீழே ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிங்க. இப்போ ஃப்ரண்ட்டு பண்ணிவிட்டு அங்கேருந்து 1.5 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணி அந்த 1.5 இன்ச்சுலேருந்து சென்ட்ரு மார்க்கு கிராஸ் எடுத்துங்க. அதே மாதிரி சைடு மார்க்கிலேருந்து அந்த சென்ட்ரு மார்க் கிராஸ் எடுத்துங்க.
இது ரொம்ப லீனாக ஒல்லியாக இருப்பாங்க. இவங்களுக்கு 1 இன்ச்சு மார்க் பண்ணால் போதுங்க. இல்லை 1 ஒரு புள்ளி வைக்கலாம் இவங்களுக்கு. அப்படி உங்களுக்கு டவுட்னா அந்த ஃப்ரண்ட் பேக்கில் டாட் பிடிச்ச துணியில் அதை வச்சு டேப் வச்சு செக் பண்ணிங்க. செக் பண்ணால் 1 ஒரு புள்ளி தான் வருது. அப்போ நம்ம கரெக்டாக தான் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ டாட் மார்க்கு கட் பண்ணிங்க. இது ஹாஃப் இன்ச்சு வச்சு கவர் தட்டுக்கு மார்க் பண்ணால் போதும். அந்த மார்க் பண்ணிக்கிறீங்களா, அங்கேருந்து சைடில் கிராஸாக வச்சு ரவுண்ட் ஷேப் எடுத்து இதை கட் பண்ணி எடுத்துருங்க. எங்கே நீங்கள் டாட் மார்க் பண்ணால் ஏற்கனவே அந்த ஸ்ட்ரைட் மார்க்கும் சென்டர் மார்க்கும் போட்டு ப்ளஸ் மாதிரி வந்திருக்கும். அந்த ப்ளஸ்க்கு நேராக ஸ்கேலை வச்சாவே கிராஸ் வந்துடும். அதுக்கு நேராக 1.25 இன்ச்சு கேப்பு விட்டு அங்கேருந்து மார்க் பண்ணி அங்கேருந்து கோழிக்கு வச்சுங்க. 1.25 இன்ச்சு உடம்பே தான் உங்களுக்கு கரெக்டாக வந்து ஷேப் உட்காரும். இல்லைனா கூராக ஒரு மாதிரி ஷேப் நல்லா இருக்காது. சைஸுக்கு ஏற்ற மாதிரி 1.25 இன்ச்சு 1.5 இன்ச்சு அந்த மாதிரி விட்டுக்கலாம். இப்போ 1 இன்ச்சு வளர்ந்து வந்துச்சிங்கன்னா அரை இன்ச்சு கிராஸ் எடுத்துட்டிங்க. அரை இன்ச்சு பட்டி மடிக்கும்போது அந்த கழுத்து உங்களுக்கு கரெக்டாக உட்காந்துரும். இதாங்க ஃப்ரண்ட்டு. ஓரம் வச்சுருங்க. இப்போ ஸ்லீவ் பகுதி, ஸ்லீவ் ஸ்ட்ரைட் பண்ணிங்க, மார்க் பண்ணி. கீழே நீங்கள் அடித்து திருப்பாமல் இருந்தால் இது லைனிங் பீஸ்னால எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் இன்ச்சு போட்டு மார்க் பண்ணிங்க. இப்போது இந்த ப்ளவுஸோட கையளவு வந்து 6 இன்ச்சுங்க. ஆனால் அவங்க கேட்டுக்கிறது 8 இன்ச்சு கை கேட்டிருக்காங்க. கீழே அரை இன்ச்சு பிடிக்க விட்டுட்டோம். அங்கேருந்து 8னா 8.5 வச்சுங்க.
அந்த மேல் பகுதி அந்த கையை போட்டு அப்படியே மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிக்கிட்டு எப்பயுமே மாதிரி ஸ்லீவை தூக்கி ஹாஃப் இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வந்துடும். அக்கல் பகுதி அந்த லூஸ் அளவு எடுத்து அப்படியே போட்டு பாருங்கள். அது இல்லைன்னா டேப் வச்சும் பார்த்துக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு என்னவோ அது மார்க் பண்ணிங்க. இப்போ ஆம்பளை அளவு எடுக்கிறீங்க. ஏன்னா 6 இன்ச்சு கை, இது 8 இன்ச்சு கை இல்லைங்களா, எவ்வளோ இருக்கோ அது வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு குறைச்சிடுங்க. நமக்கு தெரியும் அவங்க கை சைஸு அப்படின்ட்டு. ஹாஃப் இன்ச்சு இல்லை 3/4 இன்ச்சு குறைச்சி வச்சிங்கன்னா அவங்க கரெக்டாக வந்துடும். அந்த கை மேலே அதிகமாக இருக்கும், இறங்க இறங்க அளவு கம்மியாக இருக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம குறைச்சிக்க வேண்டியதுதான். அப்படி ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா கஸ்டமர்கிட்ட அவங்க அளவு எடுத்துக்க வேண்டியதுதான். கை அந்த 7 இன்ச்சு எங்கே முடியுதோ அந்த பகுதியில் அளவு எடுத்து நீங்கள் ஆம்பளை அளவு வச்சுக்க வேண்டியதுதான். இந்த பாடி பீஸ் எடுத்து ஆம்பளை சுற்று அளவை அளவு எடுத்துங்க. அந்த அளவும் நீங்கள் கை மார்க் பண்ணிக்கிற அளவும் கரெக்டாக ஆகுதான்னு பார்த்துங்க. ஏதாவது உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சு இறக்கி கட்டிங் பண்ணால் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இல்லை அதிகமாக இருந்தால் ஒரு ஹாஃப் இன்ச்சு ஏற்றி கட்டிங் பண்ணால் அந்த அளவு உங்களுக்கு கரெக்டாக உக்காந்துரும். இப்போ தான் சைடு இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக அடிக்கிறோம். முன்னாடிலாம் இப்போ தைக்க மாட்டாங்க. ஸ்லீவ் தனியாக பாடி தனியாக தைச்சிட்டு அப்போ தான் ஸ்லீவ் ஏற்றுவோம். அந்த ஸ்லீவ் ஏற்றும் போது எந்த அளவு கம்மியாக இருக்கோ அதை லெஸ் பண்ணி கழிச்சு தான் ஏற்றுவோம். கரெக்டாக இருந்தால் விட்டுருவோம். இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரைட் அடிக்கிறதா ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. எல்லோரும் இப்படி தான் கேட்குறாங்க இப்போ. அதனால் இது ஈஸியாக இருக்குது. இப்படியே நம்ம கட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொரு இடமும் செக் பண்ணி நம்ம கட்டிங் பண்ணுறப்ப அளவு கரெக்டாக வரும். இது கவர்த்தட்டுக்கு எப்படி பாடியில் ஆஃப் இன்ச் ஏற்றிங்களோ அதே மாதிரி கையில் ஆஃப் இன்ச் ஏற்றி கட் பண்ணிக்க வேண்டாம். பாருங்கள், கவர் இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு இப்போ நம்ம எல்லாமே கட்டிங் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், பேக்கு, அடுத்தது ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு, அடுத்தது பட்டி பீஸு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.